இதில் மறைமுகமாக பார்த்தால் தமிழ் குடியை சேர்ந்த வருண் அவர்களுக்கும் அதே குடியை சார்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் ஒரு சண்டையை மூட்டிவிட்டு அதில் வழிகிற ரத்தத்தை குடிக்கிற ஓநாய்களாக திராவிட இயக்க கட்சிக்காரர்கள் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, அவர் வந்து எக்ஸல் இருந்து வெளியே போயிட்டாரு, எக்ஸல் இருந்து ஐபிஎஸ் இருந்தா வெளியே போயிட்டாரு, ஐபிஎஸ் அதாவது இந்திய காவல் பணியிலிருந்து அவர் வெளியே போயிட்டாரு, இந்த கட்சி அங்கீகாரம் பெற்றுவிட்டது, விரைவில் அதிகாரத்துக்கு வந்துவிடும் என்பதற்காக அந்த பயத்தில் இவர்களை எல்லாம் தூண்டிவிட்டு இந்த திராவிட கட்சிகள் செய்கிற வேலை இது. அவர்கள் தவறு செய்தால் கூட வெளியே காட்டி கொடுக்க மாட்டார்கள். அப்படி அவர்கள் காட்டி கொடுப்பதாக இருந்தால், இல்லை கண்டிப்பதாக இருந்தால், அறிவுரை செய்வதாக இருந்தால் தமிழ்நாட்டில் இத்தனை லாக்கப் மரணங்கள் நடக்குமா? காவல்துறை பொறுப்பில் இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் ஆளுங்கட்சி பண்ணுகிற அராஜகத்தை எதிர்த்தும் வெளியில் தெரியாமல் இயங்கி கொண்டிருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் சவுக்கு சங்கருக்கான நிறைய விஷயம் போனதெல்லாம் அதனுடைய இதுதான். எங்களுக்கு நிறைய பேர் உள்ள இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சி seeman அவர்களுக்கும் பிரச்சனை இருந்துட்டு இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது எந்த மாதிரியான சிக்கல், இது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு, இதற்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது எந்த மாதிரி சிக்கல்னா, கருணாநிதியை எதிர்த்து, ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சியை, தமிழ்நாட்டில் இருக்கிற கார்ப்பரேட் பெரு வணிக நிறுவனங்களை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருந்த ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் எட்டு வழி சாலை, பரந்தூர் விமான நிலையம், அதானி துறைமுகத்தை விரிவாக்க திட்டம், மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான திட்டங்களுக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு நாம் தமிழர் கட்சியை வெறும் ஒரு மாவட்டத்தை கண்க கண்காணிக்கிற காவல்துறை கண்காணிப்பாளரை எதிர்ப்பதுதான் வேலை என்பது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்க இந்த கட்சிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதில் மறைமுகமாக பார்த்தால் தமிழ் குடியை சேர்ந்த வருண் அவர்களுக்கும் அதே குடியை சார்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் ஒரு சண்டையை மூட்டிவிட்டு அதில் வழிகிற ரத்தத்தை குடிக்கிற ஓநாய்களாக திராவிட இயக்க கட்சிக்காரர்கள் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாங்கள் உள்வாங்கி கொண்டுதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அவருக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் ஒரு அமைப்பின் கீழ் வேலை செய்கிறார், அதை நாங்கள் உணர்ந்தே இருக்கிறோம். அதன் பிரகாரம் அவர் நாங்கள் தவறு செய்தால் சட்டத்தின் மூலமாக நீதிமன்றத்தின் முன்பாக நிறுத்தி நாங்கள் தவறு செய்திருந்தால் தண்டனை வாங்கி கொடுக்கட்டும். அதை விட்டு விட்டு ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் இணைய வழி கூலி என்பதும் திரள் நிதி சேகரித்து கட்சியை நடத்துவது என்பதும் இது எப்படியான அணுகுமுறை? காவல்துறை என்றால் காவல்துறையினுடைய வேலையை மட்டும்தான் அவர் செய்ய வேண்டிய ஒழிய ஒரு கட்சி எப்படி நடக்கிறது, இணையவழி கூலிகள் என்று கையாளுவதெல்லாம் அது எந்த மாதிரியான வார்த்தை? ஒரு காவல் ஆணை கேட்டால் என் பிள்ளைகளை என் பொண்டாட்டிகளை திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. நாம் தமிழர் கட்சி பிள்ளை பிள்ளைகள் ஒரு காலம் இது போல தவறுகளை செய்ய மாட்டார்கள். ஏதோ ஒருவர் இருவர் உணர்ச்சி வசப்பட்டு செய்தால் அதற்கு சட்டத்தை நிறுத்தி நீங்கள் தண்டனை வாங்கி கொடுங்கள், அதை நாங்கள் எதிர்க்கப் போவதில்லை அப்படின்னு பல முறை சொல்லியாச்சு. ஆனால் நீங்கள் அதற்கு புறம்பாக அப்படி எழுதியதாக சொல்லப்படுகிற தம்பிகளை கண்ணை கட்டி கண்ணை கட்டி கொண்டு, ஏன்னா யார் அடித்தால் கூட தெரியாது, எங்க அடிக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு அடித்து நீங்களே சட்டத்தை கையில் எடுத்து கொண்டிருப்பது சட்டத்தை மீறுவதாகாதா? இதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? ஐயோ அவர் வந்து எக்ஸல்ல இருந்து வெளியே போயிட்டாரு, எக்ஸல் இருந்து ஐபிஎஸ் இருந்தா வெளியே போயிட்டாரு, ஐபிஎஸ் அதாவது இந்திய காவல் பணியிலிருந்து அவர் வெளியே போயிட்டாரு. ஒரு மனிதன் வந்து எக்ஸில் இருக்கிறதும் முகநூலில் இருக்கிறதும் அவர்களுடைய சொந்த விருப்பம். இது ஏதோ வெளியே போயிட்டாரு வெளியே போயிட்டாருன்னா இது சமூகத்துக்கு என்ன பிரச்சனையா? அவர் எக்ஸல்ல இருக்கும்போது யாருக்கும் தெரியாது, போகும்போது யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் மக்கள் தொகையில் வெறும் சுழியம் புள்ளி அஞ்சு விழுக்காடு கூட இணையத்தை கையாளுபவர்கள் கிடையாது இன்றைக்கு. அதனால் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எங்களுக்கும் அவருக்கும் எந்த வாய்ப்பா தகராறு, வாய்ப்பா வாய்க்கா வரப்பு தகராறோ இல்லை சொத்து தகராறோ எங்களுக்கு கிடையாது. அவர் அவருடைய வேலை செய்கிறார், நாங்கள் எங்களுடைய வேலை செய்கிறோம். அதில் முரண்படுகிற போது அவர் வேலையை மட்டும் செய்யாமல் அவர் இன்னொருவரின் மூலமாக இல்லை அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய தயவு அவருக்கு தேவை என்பதற்காக வேண்டுமென்றே நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மீது நடவடிக்கை எடுத்தால் அதை சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
இந்த மாதிரி பொது வெளியில அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இதற்கு அவரோட உயர் அதிகாரிகள் யாருமே மறுப்பு தெரிவிக்கல. எதனாலன்னு நினைக்கிறீங்க?
அதாவது எத்தனையோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஐயோ ஐபிஎஸ் இப்படி பேசிடக்கூடாது, அவர் seeman seeman கட்சிக்காரங்க இப்படி பேசிக்கூடாது, இதுதான் வேலையா மோதலான்னு கேட்குற இவங்க ஒரு நொடி அவருக்கு ஏங்க வேலையை செய்யுங்க, நீங்கள் ஏங்க இதில் போய் உட்காந்துட்டு இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க, இது தப்பு இல்லையா அப்படின்னு ஒருத்தருமே சொல்லலையே. காரணம் என்ன? இந்த கட்சி அங்கீகாரம் பெற்றுவிட்டது, விரைவில் அதிகாரத்துக்கு வந்துவிடும் என்பதற்காக அந்த பயத்தில் இவர்களை எல்லாம் தூண்டிவிட்டு இந்த திராவிட கட்சிகள் செய்கிற வேலை இது. அவருடைய நோக்கமே இதுதான். அவரோட நோக்கம் நிறைவேறாது. யாராவது அவர் போய் ஏன் இதை இந்த காவல் பணி திட்டத்தில் இருக்கிற பணிமூப்பான அதிகாரிகளோ இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறோ அவருக்கு அறிவுரை சொல்லாம அதை பார்த்தா ஐயா ரவி ஐபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் அன்னைக்கு நான் ஒரு காணொலியில் பார்த்தேன், ஓரளவுக்கு அவர் நியாயமாக பேசியிருப்பது போல் எனக்கு தோணுகிறது. அதனால் இவர் வந்து வயதில் பார்த்தாலும் இவர் ரொம்ப இளையவர் தான், இந்த சர்வீஸில் பார்த்தாலும் இந்த வேலையில் பார்த்தாலும் அவர் பதிமூணு பதினாலு ஆண்டுகள் தான் ஆயிருக்கிறது, ரொம்ப இளையவர் தான். அதனால் அந்த இரத்த துடிப்பு இருக்கும். அது ஆக்கப்பூர்வமான விஷயத்திற்கு இந்த மக்களை காப்பதற்கும் குற்றவாளிகளை பிடிப்பதற்கும் பயன்பட வேண்டுமே ஒழிய இந்த குற்ற சமூகத்தை எதிர்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிற, சீர்திருத்தத்துக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு கட்சியின் மீது உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய திறமையும் நீங்கள் விரயம் செய்ய வேண்டாம் என்று இதன் மூலம் நான் கேட்கிறேன்.
அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை வருண்குமார் அவர்களை இணையத்துல இந்த மாதிரி இழிவா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் இணையத்துல இழிவா பேசுவதற்கு அவர்களுக்கு அனுமதி இருக்குதா?
ஒரு காவல்துறை அதிகாரியோ இல்லை சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை பாராளுமன்ற உறுப்பினரோ சோசியல், அதாவது சமூக ஊடகங்களில் இருக்கலாம். காரணம் என்னன்னா, நீங்க அன்னைக்கு மக்களோடு மக்களாக அதிகமாக கலந்து இருக்கக்கூடிய சூழல் இருந்து எல்லாம் அப்படி எளிமையா இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இணையங்களால் தான் இதை இணைஞ்சிருக்கிறான். அப்போ வந்து அதில் இருக்கும்போது அவர்களுடைய செயல்பாடுகளை போட்டு நான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று பரப்புவதற்காகவும், இல்லை சமூக ஊடகங்கள் சமூகங்களில் என்ன நிகழ்கிறது என்று அதன் மூலியமாக இந்த இணையத்தை கையாளக்கூடியவருடைய கருத்து என்னவாக இருக்கும் என்று தெரிந்து கொள்வதற்காக எல்லாரும் இருக்காங்க. பிரதம அமைச்சர்லேருந்து இங்கே இருக்க முதலமைச்சர் வந்து எல்லாரும் இருக்காங்க. ஆனால் அதை நீங்கள் எப்படி கையாளுறீங்க அதை பொறுத்து தான் இருக்குது. இதில் இருக்கலாமான்னா நீங்கள் இருக்கலாம், எல்லாரும் எதில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. எப்பயுமே காவல்துறை உடைய ஒற்றுமை என்னன்னா, அவர்கள் தவறு செய்தால் கூட வெளியே காட்டி கொடுக்க மாட்டார்கள். அப்படி அவர்கள் காட்டி கொடுப்பதாக இருந்தால், இல்லை கண்டிப்பதாக இருந்தால், அறிவுரை செய்வதாக இருந்தால் தமிழ்நாட்டில் இத்தனை லாக்கப் மரணங்கள் நடக்குமா? அப்பாவிகளை கொண்டு போய் பொய் கேஸ் போடுறது நடக்குமா? எப்பயுமே காவல்துறை அதில் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக இருப்பாங்க. அவர்கள் உள்ளுக்குள்ளே கூட அவர்களை கண்டித்துக்கலாம். எப்பயுமே ஒரு அமைப்பில் காவல்துறை பொறுப்பில் இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் ஆளுங்கட்சி பண்ணுகிற அராஜகத்தை எதிர்த்தும் வெளியில் தெரியாமல் இயங்கி கொண்டிருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் சவுக்கு சங்கருக்கான நிறைய விஷயம் போனதெல்லாம் அதனுடைய இதுதான். எங்களுக்கு நிறைய பேர் உள்ள இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, காவல்துறையில் என்ன அநியாயம் நடக்குது, அட்டு அது திரள் நிதி வாங்கி கட்சி நடத்தலை, திரள் நிதி வாங்கி நான் ஐபிஎஸ் சேரலைங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய வன்மமான வார்த்தை பாருங்க. நாங்கள் வெளியே தெரியுது, எங்ககிட்ட இல்லை, நாங்கள் வாங்குறோம். இவர்கள் சார்ந்திருக்கிற இவர்களுக்கு அடிப்படையாக இருக்கிற கட்சிகள் மாதிரி நாங்கள் வந்து தேர்தல் பங்கு பத்திரத்தை வாங்கலையே. ஆனால் நீங்கள் உங்களை நாங்கள் சொல்கிறோமா, இவர் வந்து இவ்வளோ லஞ்சம் வாங்கியிருக்காரு, இவர் மனைவி இவ்வளோ லஞ்சம் வாங்கியிருக்கு, அப்படிதான் இவர் வாழ்க்கை நடத்துறாருன்னு நாம் தமிழர் கட்சி பிள்ளை எங்கேயாவது சொல்லியிருக்கானா? நாங்கள் சொல்கிறோம்? நாங்கள் சொல்ல மாட்டோம். காரணம், பிரபாகரனிடம் பாடம் படித்தவர்கள் நாங்கள். நீங்கள் எங்கு படித்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களை பயிற்றுவிக்கப்படுவதே காசை வாங்கி கொண்டு மனித நேயம் கொஞ்சமும் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு இயந்திரமாகத்தான் அந்த காவல் பணி திட்டம் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்கள் அதுபோல் இருக்க மாட்டீர்கள் என்று நினைக்கிறோம். காலம்தான் பதில் சொல்லும்.
இதற்கு அவங்க எந்த மாதிரியான தீர்வு அவங்க எதிர்பார்க்கிறாங்க? நீங்க அதுக்கு எந்த மாதிரியான விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க சார்?
விளக்கம் என்ன தம்பி கொடுக்குது? நாங்கள் செயல்பாடு தான் விளக்கமே. அது போய் தனியாக ஒன்று சொல்லிட்டு இருக்க முடியாது. நாங்கள் டெய்லி வந்து அவரை பற்றி எடுத்துட்டு இருக்கோம். பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு செங்கொடி நினைவு நாள். எதுக்காக அந்த தங்கச்சி உயிரை விட்டா?
ஒரு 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 அதாவது தலைவர் சொல்லுவார், என்னை வந்து வீரன்னே சொல்லக்கூடாது, காரணம் நான் எடுத்துக்கொண்ட லட்சியத்திற்காக உயிர் விட்டிருக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த லட்சியம் வென்றிருக்க வேண்டும். அப்படி செங்கொடி மூவரினுடைய மரண தண்டனை தடுத்து நிறுத்த கோரி தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்ட பிறகு கூட எழுவர் விடுதலை சாத்தியமானது. கொண்ட கொள்கைக்காக உயிர் விட்டு அந்த கொள்கையும் சாத்தியமானது. செங்கொடி விஷயத்தில் தான் அது சாத்தியப்பட்டிருக்கு. அப்படி நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை தமிழ் மாநிலம் முழுக்க இருக்கிற கட்சி உறவுகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவரை எதிர்ப்பது எங்கள் நோக்கமே அல்ல, அது பொருட்டே அல்ல. இவர் இவர் அந்த அமைப்பின் கீழ் இருக்கிற ஒரு, அதை நம்ம சொல்லக்கூடாது, அவர் ஒரு பொறுப்பாளர், ஒரு கண்காணிப்பாளர். அவரை எதிர்ப்பது எங்கள் நோக்கம் இல்லை. எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. இதுக்கு தீர்வு அவர் தான் சொல்லும் ஒழிய நாங்கள் எங்களுடைய செயல் தான் அதை காட்டிக்கிட்டே இருக்குது. அதனால அவர் இது போன்ற வேலைகளை கைவிட்டு விட்டு குற்றவாளிகளை பிடிக்கவும் சமூகத்தில் ஏற்படுகிற தீங்குகளை களையவும் திருச்சி என்ற மாநகரமே உங்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் காவல் காத்து குற்றம் நடக்காதது அளவுக்கு உங்கள் காவல்துறையை கொண்டு போய் நல்ல கண்காணிப்பாளர் என்று பெயர் பெற்று பல விருதுகளை வாங்க இதன் மூலமாக நான் வாழ்த்துறேன்.
எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி தமிழ், நன்றி.